அனைவருக்கும் வணக்கம். உலகிலே எஞ்சியிருக்கும் சிலை வணங்கி சமூகம், தீ வணங்கி சமூகம், பசு வணங்கி சமூகம் நாம் தான். நமது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகால அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து இழந்த ஒரு புனித இடத்தை திரும்பவும் கட்டமைக்கிறோம். அதிலே கோவில் சரியாக கட்டப்படவில்லை, சாயம் சரியா பூசல, சிலையை சரியா செய்யல, அதிலே போடும் பொங்கலிலே உப்பில்ல, பாயாசத்திலே இனிப்பில்ல என்பதெல்லாம் தேவையில்லை. கோவிலை அவசரமாக கட்டுகிறார்களா? ஆமாம், அவசரம் அவசரமாகத்தான் கட்டுகிறோம். அதுக்கு என்ன இப்போ? கோவில் கட்டி கும்பாபிஷேகம் செய்வது அரசியலா? ஆமாம், ராமர் கோவில் கட்டுவது அரசியல்தான். அதுக்கு என்ன இப்போ? முழுக்க முழுக்க அரசியல்தான். கோவில்கள் என்றைக்குமே அரசியல் இடங்கள்தான். சமூக வழக்குகளை தீர்க்கும் இடமாகவும் சபைகள் கூடும் இடமாகவும் கோவிலில் வீற்றிருக்கும் கடவுளையே அரசனாக பாவித்து கணக்கு வழக்கு சொல்லும் இடமாகவே இவ்வளவு காலம் வந்திருக்கிறது. அதை Modi கையால் தான் கும்பாபிஷேகம் செய்யணுமா? அதை முன்னின்று போராடியவர்கள் தான் அதிலே முக்கிய பங்கெடுப்பார்கள். அதை பார்த்து திடீர் குபீர் ஆகம வித்வான்களுக்கும் காங்கிரஸ் அடிவருடியாக இருக்கும் காவி வேடம் கட்டியவர்களுக்கும் எரிந்தால் ஒன்றும் செய்ய முடியாது. சாதி வெறி சாக்கடைகளுக்கும் சரி, இன்ன பிற நொட்டை குத்தம் சொல்பவர்களுக்கும் சரி, இது ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகால போராட்டம். அரசியல் ரீதியாகவே போராடி வெற்றி பெற்றோம். அப்படித்தான் அரசியல் செய்வது. முடிந்தால் தாராளமாக என்ன பரப்புரை செய்ய முடியுமோ அதை செய்யலாம். ராமர் அரசராகவே வீற்றிருப்பவர். பட்டாபிஷேகம் செய்துதான் கொண்டாடுகிறோம். அதிலே அரசியல் செய்யாமல் பருப்பு துவையலா செய்வார்கள். இன்னும் மீட்டெடுக்க வேண்டிய இடங்கள் எவ்வளவோ இருக்கின்றனவே. அனைத்தையும் மீட்டெடுப்போம் என்பது உறுதி. ஜெய் ஸ்ரீராம். நன்றி.